பாத்திரம் எல்லாம் நம்மளுக்கு கீழே வேலை செய்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் தான் எனக்கு கொடுத்துருக்காரு. நன்றி. ஆக எனக்காக வேலை செய்த இவர்கள் அனைவரையும் நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக இவர்கள் போராடுகிறார்கள் படம் படத்தில். அதுதான் உண்மை. இந்த கருடன் மாதிரி இதுல ஒரு வித்தியாசமான கதாபாத்திரத்துல நடிக்க வச்சிருக்காரு. ட்ரெய்லர் பார்த்தா இல்லாத மாதிரி படத்துல நான் இல்லாம பண்ணிடாதீப்பா. அழகா இருக்காங்க. மிக திறமையான இவர்கள் அனைவரையும் ஒன்று கூட்டி வைத்து அற்புதமாக படமாக்கியிருக்கும் என் அன்பு தம்பி எழில் அவர்களுக்கு இருபத்தி ஐந்து காலம் பொன்விழா ஆண்டு கொண்டாடி கொண்டிருக்கும் என் தம்பிக்கு இது பொன்விழா ஆண்டின் மிகச்சிறப்பான வெற்றி படமாக அமைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை எனது சார்பாகவும் திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தில் எனக்கு ரெண்டு பேர் ரொம்ப பிடிச்சது. ஒன்று வந்து படத்தின் தயாரிப்பாளரோட மகன். அவன் அவ்வளவு அழகா பாடி டான்ஸ் ஆடுவான்னு எதிர்பார்க்கல. நான் முதல்ல இப்போ பார்க்கும்போது பார்த்தா ஒரு ராணா மாதிரி இருக்கு. ராணா மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கு உங்களுக்கு. உண்மையுமே நீங்கள் இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கரெக்டாக எழில அடுத்த படத்துலையும் யூஸ் பண்ணிக்கிட்டு அவரை உங்களை யூஸ் பண்ண வச்சு கரெக்டாக அந்த ஏணிப்படியில் ஏறினீங்கன்னா எழில் கை வச்சா அந்த ஆள் சக்ஸஸ் தான். அதனால் அதை உண்மையுமே சொல்கிறேன் தம்பி, நல்லா இருந்தது. அதை ஆஜானுபாகுவா அந்த மாதிரி ஒரு ராணா மாதிரி இருந்தது. அடுத்தது இந்த ஃபிகர் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதுதான் இந்த ஃபிகர். யாருமே சொல்லலை, யாரெல்லாம் இந்த ஃபிகர் நல்லா இருக்காளேன்னு நான் அப்பாலேருந்து யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு கெஸ் பண்ணேன். நான் ஒரே ஒரு சீனில் தான் என் கூட இந்த கெட்டப்பில் நடித்தார் அவர். அதனால மிக அழகாக ஒரு நீ பொண்ணா பிறந்திருக்கலாமியா, இன்னும் குக்கு வித்து கோமாளியில் இன்னும் கலக்கிருக்கலாம், எல்லாரும் பின்னாடியே வந்திருப்பாங்க. இவ்வளவு அழகா இருக்க, வாழ்த்துக்கள். இந்த திரைப்படத்தில் வந்து செல்வமணி சொன்னாரு, டைரக்டர்களை நடிக்க வச்சிட்டேன். டைரக்டர்ல நடிக்க மட்டும் வைக்கலைங்க, டைரக்டர் வெட்டு குத்து தான். உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா எங்க சீனே வெட்டு குத்து சீன் தான். எனக்கு முதல் எதிரி ரவி மரியா. அவர் எப்படியாவது என்ன காலி பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் அவர் படுற போராட்டம் இருக்கே, ஆனால் உண்மையில ரொம்ப குழந்த மாதிரி ரவி மரியா. உண்மையில மிகச்சிறப்பான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கிற ரவி மரியா. ஏன்னா என்னை பற்றி அவர் சொல்ல மறந்துட்டார். ஆனால் எனக்கு இணையாக நடிச்சிருக்காரு, எனக்கு ஈக்குவலாக டஃப் ஃபைட் கொடுத்துருக்காரு. அந்த தம்பிக்கு எனது வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் நான் வேறு ஏதாச்சும் உண்மையை சொல்லணுமா? அப்புறம் ஹீரோவை எடுத்துக்கிட்டால் நமக்கு, நான் ஏற்கனவே அவர் கூட நடிச்சிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஹீரோவில் நம்ம பக்கத்து வீட்டு தம்பி மாதிரி எனக்கு ரொம்ப நான் நேசிக்கிற ஒரு ஹீரோ. யாரோ சொன்னாங்க, ஃபோன் பண்ணால் உடனே உடனே ஃபோன் எடுத்துருவாப்புல. அண்ணே நான் நீங்கள் ஷூட்டிங்கில் இருக்கேன், ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுட்டு இருக்கிறேனே அப்படிம்பார். தெளிவாக தான் பேசுவார். உங்கள்கிட்ட வேணா அப்படி நையாண்டியாக பேசுவார், எங்கிட்ட தெளிவாக பேசுவார். எங்கே கண்ணே? அண்ணே அது ஒரு சீக்கிரட்டுண்ணே கடைசியில் சொல்கிறேன்ட்டு வச்சுருவார். ஆனால் உண்மையை சொல்லுவார். அதாவது நம்ம நானும் செல்வமணி சாரும் படம் பண்ணுற காலங்களில் இருந்த ஹீரோக்கள் எப்படியோ அந்த மாதிரி மனசுக்குள்ளே இருக்கிறது வெள்ளந்தியாக பேசக்கூடிய விஜயகாந்த் அவர்களுக்கு அடுத்தது நான் உங்களை தான் வந்து அதை உண்மையுமே அந்த வெள்ளந்தியாக பேசுறது மனசுக்குள்ளே மறைச்சி வச்சுட்டு அந்த மாதிரி ஒரு ஹீரோன்னா இப்படி தான் ஒரு ஒரு ஆளுகிட்ட பேசணுன்ற அந்த அந்த இலக்கணத்தை எல்லாம் உடைச்செறிஞ்சிட்டு உங்களுடைய வெற்றிக்கு காரணம் அதுதான் தம்பி. ஏன்னா உங்கள் உங்களுடைய படத்தை பார்த்து நான் வியந்திருக்கிறேன். நான் அந்த என்னது வாகை சூடவா, ஐயோ எக்ஸலண்ட் பர்ஃபார்மன்ஸ், அவ்வளவு அழகா அந்த கேர கேரக்டரை உள்வாங்கி நடிக்கிறது. இதெல்லாம் எங்கே கற்றுக்கிட்டீங்கன்னு தெரியல. அது சரி, களவாணி படமாகட்டும், தம்பியோட தேசிங்க ராஜா ஒன்றாகட்டும், யதார்த்தம். அதாவது அதில் வந்து தான் நடிக்கிறதே தெரியாமல் நடிக்கிறதுன்னு ஒன்று இருக்கு பாருங்க. அது இறைவன் உங்களுக்கு கொடுத்துருக்கிற பெரிய மிகப்பெரிய கிஃப்ட்டு. அதை தொடர்ந்து செய்யுங்க. எல்லாத்தையும் அரவணைத்து போகிற மனப்பான்மை உள்ள உங்களுக்கு தோல்விங்கிறதே கிடையாது.